ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. இது நம்ம உடலில் ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்கும், எலும்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது, தாது பலத்தை வந்து அதிகரிக்கும், பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், எலும்பு தேய்மானத்தை தடுக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி வராமலும் தடுக்கக்கூடியது. இந்த பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து டெய்லியும் 2 பேரிச்சம்பழம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. ரத்த சோகையை வந்து குணப்படுத்தக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. அதே மாதிரி கண் பார்வையையும் நல்ல தெளிவாக தெரிய வைக்கும். டெய்லியும் ஒரு 2 பேரிச்சம்பழம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஆண்மை தன்மை வந்து அதிகரிக்கும், விரைப்பு தன்மையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், விந்தணுக்குடைய எண்ணிக்கையை வந்து உங்களுக்கு அதிகமாக்கும். நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் பசும்பால் நல்லா கொதிக்க வச்ச பாலில் இந்த பேரிச்சம்பழத்தையும் போட்டே வந்து நீங்கள் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஒரு 2 பேரிச்சம்பழம் போட்டாலும் போதும். 2 பேரிச்சம்பழத்தை போட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பாலோடு சேர்த்து இந்த பேரிச்சம்பழத்தையும் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னா வந்து இந்த பேரிச்சம்பழம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குதும். அதுக்கு நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல பல மடங்கு வந்து உங்களுக்கு ஆண்மையை வந்து அதிகரித்து கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்குமே வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது. இதில் இரும்புச்சத்து வேறு அதிகமாக இருக்குது. ரத்தத்தோட அளவையுமே வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால இதை டெய்லியும் வெறுமனே சாப்பிட்றத விட பாலில் கலந்து சாப்பிட்றதும் ஒன்றும் தவிர்த்து வெறுமனே சாப்பிட்றதுமே வந்து ரொம்பவே உடலுக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பேரிச்சம்பழம் வந்து ரொம்ப அதாவது நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமானது, ரத்தத்தோட அளவை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.